பிரபல SunTVSerial தொடரில் நடித்த பிரபல நடிகை தற்கொலையா? என்ன நடந்தது? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம்.
சற்றுமுன் Ethirneechal சீரியல் நடிகை, பிரபல நடிகை என்றே சொல்லாங்க. அந்த சீரியலுக்கு இவங்க தான் ஒரு மிகப்பெரிய பேஸா இருந்தாங்க. குணசேகரன் மனைவி Eswari, ஓகேவா? அந்த கேரக்டர் தான் ஒரு மிகப்பெரிய பேஸ். ஓகே, கதை எப்படி போகும்னா, இவங்க வந்துட்டு படித்த பெண்மணி, அவங்க வந்துட்டு ஆம்பளைங்க வந்துட்டு படிக்காதவங்க. அதை பொறுத்து கொண்டு அவங்களுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஒரு பெண்மணி என்றே சொல்லலாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்களுக்கு ஏதோ சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த சீரியல்ல இருந்து விலகுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டதுங்க. இவங்க ஹோமா நிலைக்கு கொண்டு போற மாதிரி, அதாவது இவர் குணசேகரன் அடிச்ச மாதிரி அப்படி கதையை கொண்டு போய் இவங்களை வந்துட்டு ட்ராப் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? திடீர்னு இவங்களை ட்ராப் பண்ண காரணம் என்ன? அதுதான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இணையத்தில் இந்த செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லாங்க. ஒரு பெண் வந்துட்டு பெரிய திரையா இருந்தாலும் சரிங்க, சின்ன திரையா இருந்தாலும் சரிங்க, சர்வைவர், அதாவது சக்சஸ் பண்ணுவது மிகப்பெரிய கடினம் என்பது இந்த ஒரு பெண்மணி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க சென்னையில தான் பிறந்தாங்க. தற்போது இவங்களுக்கு வந்துட்டு வயது 45 ஆகுதுங்க. இவங்க வாழ்க்கையே ஒரு வலி நிறைந்த வாழ்க்கை என்று தான் சொல்லணும். இவங்க வந்துட்டு பெரிய திரையில தான் கால் பதிச்சாங்க. அதுவும் இயக்குனர் மணிரத்னம் இருக்கார் இல்லையா, அவரோட டைரக்ஷன்ல தான் இவங்க முதல் படம் நடிச்சாங்க. இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சதே மணிரத்னம் ஃபேமிலி தாங்க. அதாவது சுஹாசினி தான், மணிரத்னத்தோட மனைவி இருக்காங்க இல்லையா, சுஹாசினி தான் இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அமெரிக்கா மாப்பிள்ளையை வந்துட்டு திருமணம் பண்ணி வச்சார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 2008ஆம் ஆண்டு இவங்க அஜித்தோட வந்துட்டு வரலாறு படம் நடிச்சிருக்காங்க. இவங்க கெரியர்ல இவங்களுக்கு எங்கே நெருக்கடி ஆரம்பிச்சதுன்னா, படம் நடிச்சாங்க, ஆனா ஒரு பெரிய ஹீரோயின் வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கலங்க. இவங்களோட முதல் படம் மணிரத்னம் தயாரிப்பில் 5 ஸ்டார் படத்துல வந்துட்டு நடிச்சாங்க. அதுக்கப்புறம் அஜித்துடன் வரலாறு, சேரனுடன் வந்துட்டு ஆட்டோகிராப், மலையாளத்துல வந்துட்டு மம்பூட்டி, மோகன்லால் போன்ற முன்னணி நடிகர்களோடையுமே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. வெற்றி படங்கள்ல வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மல்டி டேலண்ட் இருக்குங்க இந்த பெண்மணிக்கு. சிவாஜி படத்துலையும் சரி அண்ட் அன்னியன் படத்துலையும் சரி, சதாவிற்கும் இவங்க ஸ்ரேயாவுக்கும் வந்துட்டு டப்பிங் கொடுத்தது இவங்க தான். அந்த பின்னணி வாய்ஸ் கொடுத்தது இவங்க தாங்க. இப்படி பல மல்டி டேலண்ட் இருக்கிறது என்றே சொல்லலாம். இவங்க அழகா இருப்பாங்க, ஓகேவா? இவங்க அழகுல வந்துட்டு அந்த சினிமா இண்டஸ்ட்ரி இவங்க அழகை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு கேவலமான ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களை ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. சுத்தமாக பிடிக்காம தான் என்னடா சினிமாவை நம்பி வந்தோம், ஹீரோயின் வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி, அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த மாதிரி பெரிய பெரிய டைரக்டர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் வந்துட்டு நெருக்கடி கொடுத்ததாக இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகின. இது ரொம்ப நெருக்கடியான பயணம் போல இந்த திரைத்துறை, அதனால இந்த சினிமாவே வேணான்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. 2008ஆம் ஆண்டு சுஹாசினி தலைமையில் இவங்களுக்கு வந்துட்டு திருமணம் நடந்ததுங்க. காதலிச்சு அமெரிக்கா மாப்பிள்ளையை வந்துட்டு திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க லைஃப் வந்துட்டு அமெரிக்காலேயே செட்டில் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன். இனிமேல் குடும்பம் குட்டி அந்த மாதிரி வாழ்ந்துடலாம், திரைத்துறையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நீண்ட பிரேக் பிறகு இவங்களுக்கு Ethirneechal சீரியல்ல ஒரு வாய்ப்பு வந்ததுங்க. அந்த சீரியல் இன்ன வர பட்டி தொட்டியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சீரியல் மூலம் இவங்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் இவங்க முகம் ஃபேமஸ் ஆகிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனைத்து குடும்பத்தினர்கள் இதயத்திலும் இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பெண்கள் இதயத்தில் வந்துட்டு குடிகொண்டு விட்டார் என்றே சொல்லாங்க. அந்த சீரியல்ல நடித்துக் கொண்டிருக்கும் அனைவருமே ஓகேவா, அந்த சீரியல் பார்க்காம இல்லத்தரசிகள் தூங்குறதே கிடையாது ஓகேவா. Ethirneechal வந்துட்டு நம்பர் 1 ட்ரெண்டிங்ல அந்த சீரியல் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த சீரியல். என்னடா நம்ம இவ்வளோ படம் நடிச்சிருக்கோம், நம்மளை யார் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு கேவலம் இந்த சீரியல்ல நடித்தோம், நம்ம உலக லெவலில் பேச போகிறோமாடா. உலக லெவல்லனா அமெரிக்கா தமிழர்களே இந்த சீரியலை வந்துட்டு பார்த்துட்டு இவங்க நடிப்பை பாராட்டியிருக்காங்க. இந்த சீரியலை பார்த்தா தான் தூங்கவே செய்வாங்களாமா. அந்த மாதிரி Ethirneechal சீரியல் அடிக்ட் ஆயிருச்சு. அதுவும் அந்த மாரிமுத்தெல்லாம் இருக்கும்போது அந்த சீரியல் வந்துட்டு டிஆர்பியில் எப்போதுமே நம்பர் 1 இடத்துல இருந்ததுங்க. அந்த சீரியலில் நடித்தவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு கண்டம் ஏற்படுதுங்க. மாரிமுத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தார், திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு காலமானாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயனார் துணை சீரியலில் வந்துட்டு நிலா இருக்காங்க இல்லையா, அவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே Ethirneechal சீரியலில் தான் டாப் ஹீரோயினாக இருந்தாங்க. அவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு அவங்களும் வெளியே வந்துட்டாங்க. ஓகே, இவங்களுக்கும் என்ன ஒரு நெருக்கடினா நல்லா போய்கிட்டு இருந்தது, நல்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா மினிமம் அதாவது 50,000 வந்துட்டு வருமானம் வாங்கியிருக்காங்க. நல்லா தாங்க இவங்க லைஃப் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு இங்கேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்பட்டிருக்குங்க. இது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னடா நல்லா தானே போய்கிட்டு இருந்தது. ஏன்னா இவங்க நல்லா இருப்பாங்க ஓகேவா. அதனால பார்த்தீங்கன்னா சில பல நபர்கள் வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறதாகவும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகின. இதனால தான் இல்லைங்க எனக்கு குடும்பம் குட்டின்னு இருக்கு, அதனால தான் நான் பெரிய திரையே விட்டு வந்தேன், இப்போ இங்கேயும் சின்ன திரையிலையும் இதே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலை நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க கட் அண்ட் ரைட்டா. இல்லை பாதியிலே நீங்கள் விலகுனீங்கன்னா இந்த சீரியலோட இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும், உங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்காங்க, நீங்கள் இந்த சீரியலில் தொடரணும் அப்படின்னு சொல்ல, ஆனால் என்னால் தொடர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட் அண்ட் ரைட்டாக வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து, அதாவது ஹோமா நிலைக்கு போகிற மாதிரி போய் இந்த சீரியலை விட்டு கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறமும் இணையத்தில் படிச்ச செய்தாங்க, மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அந்த நபர் யாரு என்ன ஏதுன்னுலாம் தெரியலைங்க. பட் நெருக்கடி கொடுக்கவும் இவங்க மன ரீதியாக ரொம்ப டிப்ரெஷன் ஆகியிருக்கிறதாகவும், மேலும் இவங்க இந்த சீரியல் விட்டு போக இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது இணையத்தில். இவங்களுக்கு பெரிய திரையில மீண்டும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது உங்களுக்கு பெரிய ரோல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பெரிய படத்துல வந்துட்டு கமிட் பண்ணி, அதாவது ஆசை காமிச்சிருக்காங்க. அங்கேயும் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டவுடனே இவங்க அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் நடக்குமா, இண்டஸ்ட்ரியில அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரொம்ப டிப்ரஷன் ஆயிருக்காங்க. கணவருமே இவங்க மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இது இவங்கனால தாங்கிக் கொள்ளவே முடியலைங்க. ஏன்னா 2008ல திருமணம் நடந்து 2026 இவங்களோட திருமண பந்தம் வந்துட்டு ஏறத்தாழ 20 ஆண்டு வந்துட்டு அவ்வளோ ஒற்றுமையா இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டவுடனேயே, என்னடா தன்னோட கணவரே வந்துட்டு நம்மள சந்தேகப்படுறாரே அப்படின்னு சொல்லிட்டு சில பல விபரீத முடிவு எடுத்துள்ளதாக இணையத்தில வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவசர அவசரமா மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறதாகவும், எமர்ஜென்சி வார்டில் அதாவது ஐசியூ வார்டில் வந்துட்டு Kaniha சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. இந்த செய்தியை அறிந்து Ethirneechal சீரியல் துணை நடிகைகள், நடிகர்கள் அனைவருமே அதிர்ச்சியிலும் அதிருப்தியிலும் மூழ்கி உள்ளார்கள் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்களுக்கு வயது வந்துட்டு பெரிய வயதெல்லாம் கிடையாது. Kaniha வுக்கு வந்துட்டு வயது 45 தாங்க. பட் நல்ல பெண்மணி, திறமையான பெண்மணி. அவங்க நல்லபடியாக மீண்டு வர வேண்டும். நாம் அனைவருமே அவங்களுக்காக ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்.